ஹலோ ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பாப்பாஜி பார்ப்போம். பக்கம் 430. ராமகிருஷ்ணா மிஷனில் சுவாமி ஏகாத்மனந்தா கட்டுரைகளை சேகரிக்கவும் அவற்றை பத்திரிகையில் தொடரவும் என்னை ஊக்குவித்தார். ஆனால் ஆசிரமத்தில் இருந்தவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பாப்பாஜி பற்றிய கட்டுரையை வெளியிடுவதற்கு எதிராக இருந்தார்கள். சொல்லப்போனால் என் தோழி அனுராதாவும் கூட என் நடவடிக்கை குறித்து என்னிடம் கேள்வி எழுப்பினார். அப்போது டேவிட் காட்மேன் மற்றும் நதியா சுதாரா ஆகியோர் எனக்கு வேலையில் உதவினார்கள். உங்களுக்கு நேரடி அனுபவம் உள்ள குஞ்சுசுவாமி, அண்ணாமலை சுவாமி பற்றி எழுதலாம். பாப்பாஜியுடன் ஏதாவது அனுபவம் உள்ளதா? இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி கட்டுரையை வெளியிடப் போகிறீர்களா என்று அனுராதா கேள்வி கேட்டார். நான் அதற்கு பதில் சொன்னேன். ஏன் நீயே சென்று கண்டுபிடிக்கக்கூடாது? அனுராதா தைரியமான பெண் என்பதால் நேராக பாப்பாஜியிடம் சென்றாள். அங்கு 7 நாட்கள் தங்க திட்டமிட்டு அவள் திரும்பும் டிக்கெட்டையும் பதிவு செய்தாள். அவள் நடனம், பாடல் மற்றும் பஜனைகளை ரசித்தாலும் அவள் பாப்பாஜியுடன் எந்த தொடர்பையும் உணரவில்லை. அவள் புறப்படும் நாள் வந்தது. இன்னும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. புறப்படுவதற்கு முன் அனுராதா அல்மிரா பாப்பாஜியின் மீராவை சந்தித்தார். அல்மிரா அனுராதாவிடம் மிகவும் அன்பாக இருந்தார். பாப்பாஜியை பற்றி அனுராதா சொன்னதை கேட்டதும், நீங்கள் ஒரு முனிவருடன் 21 நாள் செலவழித்தால் தவிர அவரை புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் ஏன் அதிக நாட்கள் இங்கே இருக்கக்கூடாது என்று கேட்டாள். அனுராதா ஸ்டேஷனுக்கு கிளம்பினாள். ஆனால் இறைவன் செயல்படும் முறையை பாருங்கள். உறுதி சீட்டு வைத்திருந்தும் அவளை ரயிலில் ஏற விட மறுத்துவிட்டார் ரயிலின் காவலாளி. பாப்பாஜியின் சத்சங்க வீட்டிற்கு திரும்பிய போது சத்சங்கம் நடந்து கொண்டிருப்பதை கண்டாள். அனுராதா ரமண சத்குருவை தினமும் பாடி வருகிறார். எனக்கு அது மிகவும் பிடிக்கும். ஏன் அவளிடமிருந்து யாரும் கற்றுக்கொள்ளவில்லை என்று பாப்பாஜி தனது பாடகர்களை கடுமையாக திட்டுவதை அவள் கேட்டாள். ரமண சத்குருவை பாடிய பிறகு பாப்பாஜிக்கு சாஷ்டாங்கமாக வணங்கினார். அப்போது பாப்பாஜி அனுராதாவை விருந்தினர் அறையில் தங்கச் சொன்னார். பின்னர் பாப்பாஜியும் டாக்டர் யமுனாவும் அவள் அறைக்கு வந்தனர். பாப்பாஜி படுக்கையில் அமர்ந்திருக்க அனுராதாவும் யமுனாவும் தரையில் அமர்ந்தனர். பாப்பாஜி அவளை பரிவுடன் பார்த்து, அனுராதா, ரமண மகரிஷி தன் கனவுகளைப் பற்றி என்ன சொன்னார் என்றார். அவள் பதிலளித்தாள், பாப்பாஜி, பகவான் மிகவும் அரிதாகவே கனவு கண்டார். அது ஏதோ கோயிலுக்குள் செல்வது அல்லது அருணாச்சலத்தில் நுழைவது போன்ற வடிவத்தில் இருந்தது. பாப்பாஜி அவள் திசையில் குனிந்து அவள் கன்னத்தில் தட்டினார். உனக்கு வெளியே நீ பார்ப்பதும் புகழுவதும் எல்லாம் கனவு என்று அவர் சொல்லவில்லையா? இது அவள் மனதை உள்நோக்கி எந்த எண்ணங்களும் இல்லாமல் அமைதியான நிலைக்கு தள்ளியது. பாப்பாஜியும் யமுனாவும் சென்ற பிறகும் 3 மணி நேரம் அந்த நிலையிலேயே இருந்தாள். பின்னர் ரமண ஆசிரமம் திரும்பியதும் பாப்பாஜி பற்றிய கட்டுரையை வெளியிடும் எனது முடிவை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். ஆண்டு 1995 கொந்தளிப்பு மற்றும் அமைதியற்ற காலமாக இருந்தது. இதற்கு கடும் கண்டனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்தன. நான் ஆசிரம நிர்வாகத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தேன். மேலும் ஒரு பழைய பக்தரின் ஆலோசனையை பெற்றேன். அண்ணாமலை சுவாமி, யோகி ராம்சுரகுமார், லக்ஷ்மண சுவாமி போன்ற ஒவ்வொருவரும் ஆசிரமத்தில் என் வேலையை விட்டுவிட்டு உள்நோக்கிய ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள என்னை ஊக்கப்படுத்தினார்கள். பாப்பாஜியும் கலந்தாலோசிக்க விரும்பினேன். அதனால் நான் அவர் இருக்கும் இடம் லக்னோவுக்கு சென்றேன். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ராமா ராமா புப்போட்டு.